காங்கிரஸ் மூத்த தலைவர் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் E V K S Elangovan ஐயா அவர்கள் உடல்நலக்குறைவால் இயற்கை எய்தினார். அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அண்டு அனைத்து கட்சி தலைவர்கள் அண்டு அந்த அவருடைய கட்சியுடைய தொண்டர்கள் எல்லாரும் அவருடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மறைந்த E V K S Elangovan ஐயாவுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, அவர் நம்மளுடைய தந்தை பெரியார் ஈவே ராமசாமி ஐயாவுடைய பேரனா வருவார். எப்படின்னா, ஈவே ராமசாமி ஐயாவுடைய அண்ணன் கிருஷ்ணசுவாமி ஐயாவுடைய பையன் சம்பத் ஐயாவுடைய பையன் தான் இவர். ஸோ இவர் வந்து ஒரு கடந்த ஐம்பது வருடங்களாக வந்து காங்கிரஸ் கட்சியில் ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு. அண்டு இவர் வந்து இரண்டு முறை நம்மளுடைய தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முப்பத்தி ஒம்பது வருடங்கள் கழித்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவருடைய பையன்தான் திருமகன் ஈவேரா, அவர் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். உடல்நலக்குறைவால் இறந்துட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஸோ இடைத்தேர்தல் வந்தப்போ இவர் நின்று அந்த இடத்துல அந்த தொகுதியில் இரண்டாவது முறையாக வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இப்போ இவருடைய இறப்புக்கு வந்து அவருடைய தொண்டர்கள் அண்ட் எல்லா கட்சி தலைவர்களும் வந்து ஆழ்ந்த இரங்கல் அங்கே செலுத்திட்டு இருக்காங்க. நாங்களும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை அவருக்கு தெரிவிச்சுக்கிறோம். அகைன்.